ஆட்டம் நம்ம பாடுவது ஒரு பாட்டா,
ஆடுவது ஒரு ஆட்டம், நம்ம பாடுவது ஒரு
ஆடுவது ஒரு ஆட்டம், நம்ம பாடுவது ஒரு பாட்டா.
ஆடுவது ஒரு ஆட்டம், நம்ம பாடுவது ஒரு பாட்டா.
அது இருப்பவர் யாரு? நான் எங்க போனா
யாரு நான் எங்க போனா
என்னடி என்னடி
என்னடி என்னடி முண்டை, என்னடா மத்தவ சண்டை?
அது என்னடா மத்தவன் சண்டை, அது பின்னால புரியல சண்டை. பாக்கடா இங்க வா.
ஓ
ஏன்னா ஏய்,
ஒரு சின்ன சமாச்சாரம்.
சொல்லுவா, சொன்னதான் தெரியும்.
என்னன்னா பேசு, என்னன்னா போ, என்னன்னா பண்ணு.
ஆ
இந்த பத்து வாங்கி வச்சுக்கிற பாரு, போயிட்டு வச்சு என் காட்டுல கட்டி எனக்கு போட்டு குத்துறாப்பா.
பத்தா ரைட்டா? பத்து போ பத்து போண்டாவா?
எட்டு கூட நீ எடுத்து போடு.
ஒரு சின்ன சமாச்சாரம்.
சொன்னாதான் தெரியும்.
அடா வீடு வீடு என்ன பண்ண, நான் முய்யோ எங்க அப்பா முக்கா செவிடு முய் செவிடு, எங்க அம்மா முக்கா செவிடு, என் பொண்டாட்டி அரை செவிடு, நான் கால் செவிடு.
ஏய், முய் செவிடு, முக்கா செவிடு, அரை செவிடு, கால் செவிடு.
குடும்பம் எப்படி இருக்கும்?
சந்தோஷமா இருக்கும், அமக்கலமா இருக்கும்.
செவிடு குடும்பம் எப்படி இருக்கும்?
செவிடு குடும்பம் மாதிரி தான் இருக்கும்.
ஏறி ஓரம் நாலு ஏக்கரா நிலம்.
ஏய்
வீடு வீடு நீ நான் பண்ண மாட்டு தோல் மேல போட்டு கிளம்பி
ஏய், மாட்டை ஓட்டுன்னு களபத்தி தொல்லை போட்டு போறேன்.
போய் ஏறி கட்டி ஓடுறேன்.
ஏய், வரான்.
அந்த வையா ஒருத்தன் வர்றான். ஏறி ஓரம் ஏறி ஓட்டுறான். ஐயா ஐயா ஏரிக்கு புத்துக்கு எந்த வையா சொல்லியான்னு.
ஓ, ஏறி வந்து வை கேட்டா என்ன சொன்ன?
நான் செவிடு ஆச்சா.
செவிடாச்சே.
அறுபதாயிரம் கொடுத்து மாடு வாங்கியானு மேலே பத்தாயிரம் கொடுத்தா கொடுக்குறான்னு.
திரா திரா. ஆ,
ஏன்னா மாட்டுக்கு ஊருக்கு போய் கேட்டா மாட்டுக்கு வர சொல்கிறான்னு பத்து மணிக்கு மொண்டா சாப்பாடு எடுத்தாரேன் இப்படின்னா ஜாடியோல் எடுத்துக்கின்னு போனேன்.
மாட்டு களை சொல்றான்னு கம்முனு போட்டான். ஏய், ஆ, கிட்ட போனேன்.
ஆமாம், வெறு வெறுன்னு போய் உக்காந்து கிண்ணியில் சோத்து போட்டால் சாப்பிட்டேன்.
ஆ, சாப்பிட்டேன்.
வெயில் ஆகுது கூழ் ஊற்றுறேன்னு ஒரு சொம்புல கூழ் ஊற்றிட்டான்.
ஏய், ஆ ஆ, அத்தையா வாழ வைக்கிறா?
எட்டி போய் நின்னுங்கிறான். கூழை எடுத்து வாயில் வச்சிருந்தான். டேய் கூழுடா கூடுறா ஆடுறான்.
ஏய்,
அட கூடத்தான் சொன்ன நானும்.
கூழை எடுத்து இப்படி வாயில் வைக்கிறேன்.
ஏ,
காது ரெண்டும் பத்து பத்து ஊர் இருக்கு மேல இருக்குது.
காது ஊரும் முழங்குது. ஆ ஆ,
இந்த காது ரெண்டு சொரிஞ்சாலா மாட்டை வித்து கம்பளை போட்டு சொல்லி அடி செவிடி அடிச்சு சொல்லிட்டு நாலு இஷ்டம் ஜாக்கியம்.
திரா திரா. ஆ,
அந்த தேவடியால நீ விட்டு வந்து
ஐயா இந்த வழி போக மாட்டேன் கொஞ்சம் ஏற்கனவே எங்க வீட்டு
காலையில காலையில.
ஆ உன் நாடகத்துக்கு வர மாட்டேன் நோந்தாச்சு.
எத்தனைக்குது அத்தை சொன்னா.
என்ன ஆச்சா?
ஏ
இந்த ஜாயப்பா நாலு விவரம் அடி வாங்கி நீ என்ன பண்ண கால் செவிடு அரைச்ச விட்டு போய் எங்க அம்மா கிட்ட ஓடுறான்.
ஆ ஆ, போய் திரா திரா. ஆ, ஏய், அத்த அத்த,
ஓய்த்த ஓய்த்த கூழ்ல உப்பு போட்டு கரைச்சது நீ தானே.
நீ தானே
கூழ்ல உப்பு இல்லைன்னு அடிக்கிற அப்படியே முடியல நியாயமாங்க.
நியாயமா? ஆ, முக்கா செவிடு.
அவ முக்கால் செவிடு ஆச்சா. நாற்பது வருஷமா குடும்பம் பண்றேன், நானும் பத்து வருஷமா ஏரி வேலைக்கு போறேன்.
ஏய், ஆ,
எந்த சக்காலத்து நாக்கு மேல பல்ல போட்டு சொல்ல மாட்டா.
பேசுறது கிடையாது.
நானாடி வண்ணான வச்சுக்கின்னு குட்டானாலே எங்க அம்மா.
திரா திரா.
எங்க அம்மா அடிச்சுட்டு எங்க அப்பா கிட்ட ஓடுறேன்.
வா.
என்னண்ணா நீ சரியா இருந்தா நேற்று வந்து சக்காத்தி வண்ணான வச்சுக்கலான்னு சொல்லுவாங்க.
ஆ, சொல்லுவாளா?
அவன் முழிச்சா விட நானாடி ஆம்பளை வச்சுக்கின்னு குட்டானாலு.
செவிடு இதெல்லாம் வாங்கிக்கினு எல்லாம் செவிட்டால என்ன மூந்தியா?
இதெல்லாம் யாரால வருதுங்க? அப்படியே மூஞ்சி முடிச்சு அர்த்தம் தாலிய தாலிடா நல்லா
ஏன்னா
அதான் கேட்டேன், மூர்த்தி
இல்ல.
அறுத்து கொண்டே நேரம் எங்க கொண்டே வச்ச?
சந்தேகம் வந்துச்சு.
டேய் நேரா அடுவு கல்ல வச்சா நோட்டு அனுப்புவான்.
ஆ? ஆ.
ஒயின் ஷாப்பில் வச்சா நம்ம எப்போனாலும் மூசலாம்.
ஓ, பன்னெண்டு மணிக்கு போய் போட்டுக்கலாம்.
டேய் அங்கிருந்து நேரா அங்கே வந்துக்கிறான்.
ஆ.